அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. தை மாத பௌர்ணமி, தை மாதத்தின் முப்பதாம் நாளில் தை மாதத்தின் சிறப்புமிக்க நாட்களில் ஒன்று பௌர்ணமி. அனைத்து மாதங்களில் வரும் பௌர்ணமி திதி சிறப்புமிக்கது என்றாலும் தை மாத பௌர்ணமி நினைத்ததை நிறைவேற்றி வைத்து அளவில்லாத புண்ணியங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகும். இந்த நாளில் பெருமாள் வழிபாடும் முன்னோர்கள் வழிபாடும் நமக்கு அவர்களின் ஆசியையும் பாவங்களிலிருந்து மன்னிப்பையும் கிடைக்கச் செய்யும். இந்த நாளில் அளவில்லாத அதிர்ஷ்டம் பெற, தீராத கடன் தீர, அடகு வைத்த நகையை மீட்க, சொந்த வீடு யோகம் உண்டாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் போது முழு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம். மாலை நிலவு தெரியும் நேரத்தில் செய்யணும். ஒரு குறிப்பிட்ட நேரம்னு கிடையாது. உங்கள் ஊரில் எப்படி உங்களுக்கு நிலவு உங்கள் வீட்டுக்கு நேராக தெரியுதோ அந்த நேரத்தில் நிலவை பார்த்து செய்யணும். ஆறு ஏலக்காய்களை கையில் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து திறக்காத ஏலக்காயாக இருக்கணும். உள்ளே இருக்கிற விதைகள் வெளியில் திறக்காமல் நல்லா மூடி இருக்கக்கூடிய ஏலக்காய்களாக இருக்கணும். ஆறு ஏலக்காய்களையும் உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சு முதல்ல உங்கள் பூஜை அறையில் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மனதார நினச்சி வணங்கிட்டு போய் நிலவை பார்த்து வணங்குங்க. என்னுடைய தேவைகள் பூர்த்தி ஆகணும், சொந்த வீடு யோகம் உண்டாகணும், இருக்கிற வீட்டில் சந்தோஷமும் நிம்மதியும் நிலைத்து நிற்கணும், கடன் தீரணும், அடகு வைத்து நகையை மீட்கணும், பணம் சேரணும்னு மனதார வேண்டிட்டு உங்கள் வலது உள்ளங்கையில் இருக்கக்கூடிய ஏலக்காயை இடது உள்ளங்கைக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இடது உள்ளங்கையிலேருந்து ஒரே ஒரு ஏலக்காயை கையில் எடுங்க. எடுத்துட்டு five seven one five seven one அப்படின்னு சொல்லுங்கள். ஃபைவ் செவன் ஒன் அல்லது ஐந்து ஏழு ஒன்று அப்படின்னு சொல்லணும். சொல்லிட்டு அந்த ஏலக்காயை கைக்குள்ளே வச்சுக்கோங்க. அடுத்து இரண்டாவது ஏலக்காய் எடுத்து அதே மாதிரி ஃபைவ் செவன் ஒன்னு சொல்லிட்டு கையில் வச்சுக்கோங்க. மூன்றாவது ஏலக்காய், நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது. அப்போ ஆறு முறை நீங்கள் ஃபைவ் செவன் ஒன் நிலவை பார்த்து சொல்லி இடது கையில் இருக்கிற ஏலக்காய்கள்லாம் வலது கை கொண்டு வந்த பிறகு அந்த ஏலக்காயை ஒரு மஞ்சள் அல்லது பச்சை நிற துணியில் முடிஞ்சு உங்கள் வீட்டு அரிசி பாத்திரத்தில் கொண்டு போய் வச்சிருங்க. அடுத்த பௌர்ணமி தினத்தன்று அதை எடுத்து கொண்டு போய் ஓடும் நீரில் போட்டுருங்க அல்லது ஏதாவது ஒரு விருட்சத்தின் அடியில் போட்டுருங்க. மிக மிக எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக பண வசியம் உண்டாகும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ளும் அனைவருக்கும் வராகி வசிய பஞ்சமி தீப எண்ணெய் வந்து குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இப்போ தான் முதன் முறையாக நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.